முதலையை பற்றி இன்று ஒரு சிந்தனை தொகுப்பினை எடுத்து வந்திருக்கிறேன். முதலை நீருக்குள் இருந்து மூச்சு விட முடியாது. முதலையால் நீருக்குள் இருந்து மூச்சு விட முடியாது. இதற்கு மேல் தாடையை மட்டுமே உயர்த்தும், கீழ்த்தாடை உயர்த்த முடியாது. இவை இரைகளை முழுங்க முடியுமே தவிர மென்று திங்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு நாக்கு அசையாத நாக்கு உள்ளது. அதனால் உணவை முழுங்கத்தான் முடியும், திங்க முடியாது. இரும்பை முழுங்கினாலும் கவ்வினாலும் அந்த முதலையினுடைய வயிற்றில் சுரக்கக்கூடிய திரவத்தின் மூலமாக அந்த இரும்பு கூட கரைத்து வெளியாக்கிவிடும். முதலை ஒரு குளிர் இரத்த பிராணி. நன்றி.